இந்த தவக்குல் எந்த அளவுக்கு நமக்கிட்ட இருக்கணும் என்று கேட்டால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு காலத்துல ஒரு 7 வயசு நிரம்பிய ஒரு பிள்ளை இருக்கிறார். ஒரு உமைர் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு, எப்படி நம்பிக்கைன்னு பாருங்க, இருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு யுத்தத்தை சொல்லி அந்த யுத்தத்துக்கு ஆள் பலமும் பொருளாதார பலமும் வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரத்தையில இந்த உமைர் இப்னு சஅத் ஒரு ஏழை பிள்ளை, ஒரு அனாதை பிள்ளை, பாப்பா இல்லாத ஒரு பிள்ளை, இவரு போய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன உடனே அவர சாச்சா ஜுலாஸ் இப்னு சுவைத் ஓடி போய் சொல்றாரு, சாச்சா ரசூலுல்லாஹ் இப்படி இப்படி உதவி செய்ய கேட்கிறாங்க இந்த யுத்தத்துக்கு, நமக்கிட்டையும் இருந்தா யுத்தத்துக்கு போகலாம், உதவி செய்யலாமே அப்படின்னு சொன்னாங்க. அந்த நேரத்தில் ஜுலாஸ் சொல்றாரு, இங்க பாருங்க, இந்த வெயில் காலம் ஏண்டா அது ஈத்தம்பழம் அறுவடை செய்கிற காலம், இந்த காலத்துல எவனாவது ஒருவன் அப்படிப்பட்ட யுத்த களத்துக்கு உதவி செஞ்சுக்கிட்டு போவானாக இருந்தால் கழுதையை விடவும் மோசமானவனாகத்தான் இருப்பான் என்று சொன்ன உடனே இந்த வளர்க்கப்பட்ட பிள்ளை, இந்த வாப்பா இல்லாத பிள்ளை, ஒரு 7 வயது நிரம்பிய ஒரு சின்ன பிள்ளை, இந்த அல்லாஹுவின் மீது உள்ள உறுதியும் அல்லாஹுல உள்ள அந்த பாசமும் அல்லாஹுவின் மீது உள்ள அந்த அந்த தவக்குலும் உள்ளத்துல அலமோதுது. சொல்றாரு, ஜுலாசே, என்ன நீங்க வளர்த்தீங்க தான், எனக்கு நீங்க சாப்பாடு தந்தீங்க தான், என்ன நீங்க குறை இல்லாம நீங்க பார்த்து கொண்டீங்க தான், ஆனா நீங்க சொன்ன வார்த்தை இருக்குத்தானே, இந்த வார்த்தையை நான் ரசூல்லாட்ட சொன்னா நீங்க பாதிக்கப்படுவீங்க, நான் ரசூல்லாட்ட சொல்லலண்டா நான் ஒருவேளை அல்லாஹ் என்னை குற்றம் பிடித்துடுவானோ என்று எனக்கு பயமாக இருக்கிறது, பரவாயில்லை, நீங்கள் பாதிக்கப்பட்டாலும் நான் இந்த வார்த்தையை அல்லாஹ்ட தூதரிடத்தில் சொல்வேன் என்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இருக்கிறாங்க. ஜுலாஸ் இப்படி உமைர் இப்னு சஅத் அவர்கள் ஜுலாஸை பார்த்து சொன்ன உடனே ஜுலாஸ் சொன்னார், நீ போய் சொல்லு, நீ சின்ன பிள்ளை, ஒன்ன ரசூல்லா நம்ப மாட்டாங்க, என்னத்தான் ரசூல்லா நம்புவாங்க. ரசூல்லாவுடைய அந்த காலம் முனாஃபிக்குகளும் முஸ்லிம்களும் கலந்து வாழ்ந்த காலம். அந்த நேரத்தில் இந்த உமைர் இப்னு சஅத் அவர்கள் ரசூல்லாட்ட வாராங்க, அல்லாஹ்ட தூதரே, நீங்க இப்படி யுத்தத்துக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்ட உடனே நான் ஓடி போய் என்னை வளர்த்த தந்தை ஜுலாஸ் இப்னு சுவைதிடத்தில் நான் சொன்ன போது அவர் சொல்றாரு, இந்த காலத்துல யாராவது இந்த யுத்தத்துல போய் போராடுற மனுஷன் கழுதையை விடவும் கேவலமானவன் அப்படின்னு சொல்றாரு யார் ரசூலுல்லா என்று சொன்ன உடனே ரசூலுல்லா சொன்னாங்க, போங்க அவரை வர சொல்லுங்க, போய் அவரை நீங்க வர சொல்லுங்க அப்படின்னாங்க. அவர் வாரார், ஜுலாஸ் வளர்த்தவர் வாரார். ரசூலுல்லா கேட்கிறாங்க, நீங்க சொன்னீங்களா, இப்படி சொன்னீங்களான்னு கேட்கிறாங்க. அந்த சபையில இருந்துகிட்டு ஜுலாஸ் சொல்றார், அல்லாஹ்வோட தூதரே நான் அப்படி சொல்லலையே.
சொன்னேன், அப்படி சொல்ல இல்லை, இந்த உமைர் அவர் தான் பொய் சொல்றாரு அப்படின்னாங்க. அந்த சபையில இருந்த எல்லாரும் ஜுலாஸ பார்த்து சொல்றாங்க, யார் ரசூலுல்லாஹ், ஜுலாஸ் அப்படிப்பட்ட ஆள் அல்ல, உமைர் இப்னு சாத் சின்ன பிள்ளை, அவர் ஏதாவது சொல்லியிருப்பாரு, அதை விளப்பம் இல்லாம புத்தி இல்லாம உங்கள்கிட்ட வந்து சொல்றாரு போல அப்படின்னாங்க. இப்போ உமைர் இப்னு சாத் அவர்களுக்கு சரியான கவலை, மனசுல கவலை. அடே நான் உண்மைதானே சொன்னேன், ரசூலுல்லாஹை பத்தி கேவலமா தானே இவர் பேசினாரு, நான் பொய் சொல்லலையே, இருக்கிற எல்லாரும் நான் பொய் சொன்னதாகவே சொல்றாங்க. அந்த நேரத்துல அந்த சபையில இருந்து சுபஹானல்லாஹ் அந்த பிள்ளை அல்லாஹ் கிட்ட துவா கேக்குது. ரசூல்லாட்ட போய் யார் ரசூல்லா இதுதான் உண்மை சத்தியம் வல்லாய் பில்லாய் தல்லாய் இதெல்லாம் இல்லை. அந்த பிள்ளைக்கு 7-8 வயசுல அல்லாஹுல உறுதியான நம்பிக்கை இருந்துச்சு, ஈமான் இருந்துச்சு. அந்த பிள்ளை அல்லாஹ் கிட்ட துவா செய்து, யா அல்லாஹ் நான் பொய்யன் அல்ல, நான் உண்மையைத்தான் சொன்னேன், அவர் சொன்ன வார்த்தையைத்தான் நான் ரசூல்லாட்ட சொன்னேன், என்ன உண்மையாளனா நீ ஆக்கிடு அப்படி என்று அல்லாஹ் கிட்ட துவா கேட்கிறார். அந்த சபையில இருக்கக்குள்ள அல்லாஹ்வுடைய தூதருடைய முகம் மாறுது. சுபஹானல்லாஹ், ஏழாவது வானத்திலே இருந்த இறைவன் அந்த நேரத்தில் இறை தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூரத்து தௌபாவுடைய 9வது அத்தியாயத்தின் 74வது வசனம் வயஹ்லிஃபுன பில்லாஹி மா காலு என்று சொல்லுகிற, அவங்க சொல்லிட்டு தான் சொல்லவில்லை என்று அல்லாஹுவின் மீது சத்தியமிட்டு சொல்கிறார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தை ஒரு குஃப்ரியத்தான ஒரு வார்த்தை. அவர்கள் தௌபா செய்து மீள்வார்களாக இருந்தால் அல்லாஹ் அவர்களை மன்னிப்பான் என்று சொன்ன உடனே அப்பையும் அந்த உமைர் இப்னு சஅத் சின்ன பிள்ளை, ஒருவேளை அல்லாஹ் என்னத்தான் தௌபா செய்ய சொல்கிறானோ என்று நினைத்து கொண்டு, அல்லாஹ்வோட தூதரே நான் அல்லாஹ் கிட்ட தௌபா செய்கிறேன் அப்படின்னாங்க. அப்பதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த நேரத்தில் உமைர் இப்னு சஅத் அவர்களை பார்த்து சொன்னார்கள், உமைர் இப்னு சஅதே, நீங்கள் பொய் சொல்லவில்லை, நீங்கள் உண்மை சொல்லிவிட்டீர்கள். ஜுலாஸ் இப்னு சுவைது தான் பொய் சொன்னதாக அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிய வசனத்தை இறக்கி வைத்திருக்கிறான் என்று சொன்ன போதும் ஜுலாஸ் இப்னு சுவைத் எழும்பி சொன்னாரு, யா ரசூலுல்லாஹ், நான் உண்மையிலேயே பொய் தான் சொன்னேன், அல்லாஹ்விடத்தில் நான் தௌபா செய்து கொள்கிறேன் என்றார். யோசிக்க வேண்டிய ஒரு தருணம் என்ன தெரியுமா? ஒரு 7 வயசு சிறுவனுக்கு அந்த அல்லாஹுவின் மீது உள்ள அலாதியான நம்பிக்கை 70 வருஷம், 30 வருஷம், 50 வருஷம் இந்த பார்லமண்டத்தை கட்டி பிடிச்சு கொண்டு கதறுகிற இந்த பார்லமெண்ட உறுப்பினர்களுக்கு இன்னும் இந்த ஈமானும் இந்த இஸ்லாமும் இறையச்சமும் இறைவனின் மீது உள்ள தவக்குலும் வரலண்டா எங்க இந்த இஸ்லாமிய உம்மத் இருக்கிறது என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நம்மட கடமை என்ன என்றால், யாரை வேணுமென்றாலும் ஆதரிங்க, எந்த கட்சியை வேணுமென்றாலும் ஆதரிங்க. உங்களுக்கு என்று யாருடைய மனசுல யாரை கொடுக்கணும் யாரை எடுக்கணும் என்று நினைக்கிறீங்களோ கொடுங்க, எடுங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. எது வந்தாலும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வருகிறது என்பதை புரிஞ்சு கொள்ளுங்க. நம்மளை புள்ளடியின் ஊடாக தலையெழுத்து மாறுவது கிடையாது.
இறைவனுடைய நாட்டத்தின் அடிப்படையில் தான் இந்த நாட்டுடைய தலையெழுத்து மாறும் என்பதை உள்ளத்தில் ஆழமாக பதிவு செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் கிட்ட நிறைய துவா கேளுங்க. அல்லாஹ் கிட்ட கேட்கக்குள்ள ரசூலுல்லாஹ் கேட்டாங்களே, அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் தப்பித் கல்வி அலா தீனிக், உள்ளங்களை எல்லாம் புரட்டக்கூடியவனே என்ற உள்ளத்தை இஸ்லாத்தில் ஈமானில் உனக்கு கடமை செய்கின்ற விடயத்தில் கட்டுப்படுகிற விஷயத்தில் என்ற உள்ளத்தை மாத்திடு அப்படி என்று கேட்டார்களே, அந்த துவாவை அடிக்கடி கேட்போம். எந்த ஆட்சியாளன் வந்தாலும், எந்த அதிகாரி வந்தாலும், எந்த பட்டாளம் வந்தாலும், எந்த பெரும்பான்மை வந்தாலும், எந்த சிறுபான்மை வந்தாலும், இறைவனுடைய நாட்டம் இல்லாமல் மரத்திலிருந்து பழுத்த இலையும் விழாது என்ற அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரியவர்கள் நாங்கள். அல்லாஹு தாலா யாரையாவது ஒருவனை பாதுகாக்கணும் என்றால் பல உயிர்களையும் இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா போக்க செய்வான். அது அல்லாஹ்வோட நாட்டம். ஃபிரௌனுல இருந்து மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் பாதுகாக்கிறதுக்காக வேண்டி அண்டைக்கு பிறந்த பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள் கொல்லப்பட்டுச்சு. அல்லாஹ் அந்த பிள்ளைகளை கொல்ல வச்சுத்தான் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பாதுகாக்கணும் என்ற நியதி என்றால் அது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செய்வான். அவன் ஆட்சியாளன், நம்ம கேட்க முடியாது. ஒருவேளை அதுல உள்ள எல்லாருக்கும் சுவர்க்கத்தை கொடுக்கலாம், அல்லது சோதிச்சு அவர்களுடைய பாவத்தை மன்னிக்கலாம், அல்லது சோதிச்சு அந்த சமூகத்தை திருத்தலாம். இது அல்லாஹுடைய புறத்தில் இருக்கிறது என்பதை அறிந்து தெரிந்து அல்லாஹுவின் மீது 100% தவக்குள் வைத்து, அல்லாஹுவின் மீது நம்பிக்கை வைத்து பிரார்த்தனை செய்து இந்த நாட்டுக்கும் இந்த இஸ்லாமிய உம்மத்துக்கும் இந்த நாட்டில் வாழுகின்ற மூவின சமூகத்துக்கும் அநியாயம் செய்யாத நல்ல ஆட்சியாளனை அல்லாஹு தாலா கொண்டு தர வேண்டும் என்று அல்லாஹ் கிட்ட நானும் நீங்களும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இறுதியாக ஒன்றை மாத்திரம் சொல்லி நிறைவு செய்கிறேன். பாருங்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த ஒரு ஆட்சியாளன் காபிரானவனாக இருந்து, எந்த ஒரு ஆட்சியாளன் காபிரானவனாக இருந்து அந்த காபிரான ஆட்சியாளன் நீதியாளனாக இருந்தால் அல்லாஹுடைய உதவி அந்த காபிரான ஆட்சியாளனுக்குத்தான் இருக்கிறது நாங்கள் ரசூலுல்லாஹ். எந்த ஒரு ஆட்சியாளன் ஒரு முஸ்லிமாக இருந்து ஈமானோடு இருந்து அவன் ஒரு அநியாயக்காரனாக இருந்தால் அவனுடைய பக்கம் அல்லாஹ்வுடைய உதவி இருக்காது நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவ்வளவு தட்ட தெளிவான இஸ்லாத்தில் ஆட்சியும் அதிகாரத்தையும் பற்றி பேசுகிற ஒரு தூய்மையான மார்க்கத்தில் நானும் நீங்களும் இருக்கிறோமாக இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் சும்ம அல்ஹம்துலில்லாஹ். இந்த இஸ்லாத்தில் பிறக்க வைத்து வாழ வைத்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். அவன் யாரை நாடுகிறான் என்பதை ஏற்கனவே எழுதிட்டான். நம்ம இப்போ ஒரு சபபுக்கு துடிக்கிறோம், அவ்வளவுதான். அந்த சபபு அது சரியா இருக்கலாம் அல்லது பிழையா இருக்கலாம். அது சரியா இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ், பிழையா இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ். அஜபல்லி அம்ரில் முஃமின், ஒரு மூமினுடைய வாழ்க்கை என்பது ஆச்சரியமானது. லைஸ தாலிக லி அஹதின் இல்லல் முஃமின், அந்த ஆச்சரியத்தை ஒரு மூமினுடைய வாழ்க்கையில் தவிர வேறு யாருடைய வாழ்க்கையிலும் நீங்கள் காண முடியாது. அவனுக்கு நலவு நடந்தால் அல்லாஹுவை புகழுகிறான், அவனுக்கு கெடுதி நடந்தால் பொறுமையாக இருக்கிறான் என்ற செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே அல்லாஹ்வின் மீது 100% தவக்குள் வைத்து அல்லாஹ் கிட்ட பிரார்த்தனை செய்வோம். இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டுடைய பொருளாதாரத்துக்கும் இந்த நாட்டில் வாழுகின்ற மூவின சமூகத்துக்கும் அநியாயம் செய்யாத அல்லது எதிர்க்காத நேர்மையான நல்ல ஆட்சியாளனை அல்லாஹு தாலா கொண்டு வந்து சேர்ப்பானாக. வாஹர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.